உலக சயனா சரணம் எனது மிக தருணம் ஓம் நமோ நாராயணா.
உலக சயனா சரணம் எழுதுலகம் மிக தருணம் ஓம் நமோ நாராயணா. உலகளந்தது இருமணங்களை திரவும் உலகளந்தது இருமணங்களை திரவும் அறம் கொடுத்த நாதா நளின மார்பா இதயம்மா ஓம் நமோ நாராயணா.
உலக சயனா சரணம் எனது மிக தருணம் ஓம் நமோ நாராயணா.
உலகளந்தது இருமணங்களை திரவும் உலகளந்தது இருமணங்களை திரவும் அறம் கொடுத்த நாதா நளின மார்பா இதயம்மா ஓம் நமோ நாராயணா. உலக சயனா சரணம் எழுதுலகம் மிக தருணம் ஓம் நமோ நாராயணா. முக்கரம் முற்றிடும் அறக்கரை சக்கரம் இத்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா.
உக்கரம் சுட்டிடும் மரக்கரை சக்கரம் செட்டிடும் ஓம் நமோ நாராயணா.
முக்கரமோ முற்றிடுமோ அறக்கரை சக்கரம்
உக்கரம் சுட்டிடும் அறக்கரை சக்கரம்.
அப்படி முக்கரம் முற்றிடும் அறக்கரை சக்கரம் இத்துடன் சங்கரித்திடும் ஓம் நமோ நாராயணா. உலக சயன சரணம் எனது மிக தருணம் ஓம் நமோ நாராயணா. ஹலோ ஹலோ. மச்சகூர்ம அவதார வாமனனே வச்ச ரட்சக பேர் கொண்ட நாயகனே
மச்ச குரவதார வாமனனே மச்ச ரட்சக பேர் கொண்ட நாயகனே.
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ
அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா.
நாராயணா ஹரி ஓம் நமோ நாராயணா. அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா பச்சமிகுந்த உந்தன்
மச்சமிகுந்த உந்தன்
பச்சமிகுந்த உந்தன் பதமே தினம் தருவேன் கதியே உலக சயனா சரணம் மிக தருணம் ஓம் நமோ நாராயணா
நாராயண
நாராயணா ஹரி ஓம் நமோ நாராயணா.
நாராயண.
நாராயண நமோ நாராயண நமச்சிவாய நமக. ஹரிஓம் நமோ நாராயண நமக. பராபரத்திலே பரம், பரத்திலே சிவம், சிவத்திலே சக்தி, சக்தியிலே நாதம், நாதத்திலே வந்து ஆயினால் மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளையும் கண்டு வணங்கி ஆசிரியரை பெற்றுக்கொண்டு இவர்களுக்கெல்லாம் செய்துவிட்டு தொண்டு அவசியம் கலகம் உண்டு. எப்பேற்பட்ட அழகான இடம், பெருமையான இடம், இடத்திலே கலகத்தை செய்து
அண்ணே ஆம்பளை பேச குறைங்க.
கோபால் சிறுமலை கோட்டை அன்பு சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பை வாரி வழங்கிய எங்களது சிறுமலை கோட்டை, ஆமா அந்த பக்கமா தேவகோட்டை அருகாமையில் இருக்கும் எங்களது அன்பு நண்பர் சுரேந்தர், ஆமா அன்பு சகோதரர் சுரேந்தர் சொந்தங்களாக விளங்கி கொடுக்கும் எங்களது அன்பு கோபால் சிறுமலை கோட்டை அன்பு சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பை வாரி வழங்கிய கோபால் சிறுமலை கோட்டை எங்களது அருமை நண்பர் சுரேந்தர் அன்பு அண்ணா அவர்கள் சார்பாக நன்றியினை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அழகான இடத்துல கழகத்தை செய்து நல்ல உலகத்தை வாழ வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்திருந்தாலும் கூட ஒரு நாளைக்கு ஒரு தங்கக்கூடாது, ஒரு நாளைக்கு ஒரு கலகமான செய்யாத போனால் என் சிரசாகப்பட்டது. ஆயிரம் சக்கனிட்ட சாபத்தின்படி அன்று முதல் இன்று வரை கலகம் கலகம் எங்கே, கலகம் எங்கே என்று பார்த்தாலும் கூட கலகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் யாரை எப்படி எதை சொல்ல வழங்க வேண்டும் என்று பார்த்தால் நமச்சிவாயம் வாழ்க, நாதாந்தால் வாழ்க, உமைப்பொழுதில் என்னெஞ்சு நீங்காதாந்தால் வாழ்க. ஆகையினாலே ஐந்தான முகமெதிரில் அருள் பொழியுதே அனலான மலை காண மனம் சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாலும் அண்ணாமலையே ஏ புவனங்களாலும் அண்ணாமலையே எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் நாடிடுதே. அண்ணாமலையானே எங்கள் கலந்தோனே, அண்ணாமலை நாதா எங்கள் கலந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாலும் அண்ணாமலையே புவனங்களாலும் அண்ணாமலையே எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே நாடிடுதே.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் நிறைந்தோனே,
அண்ணாமலை நாதா என்னுள்ள கலந்தோடே சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. சக்தியும் நீதான் சகலமும் நீதான் நித்தியம் என்னில் நிறைப்பவன் நீதான் அருணாச்சலா. துணை நாடினீர் அருணாச்சலா, துணை நாடினீர் சிறிய தினந்தோறும் வர வேண்டும் சிறியாட்கொள் சிறியேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் நிறைந்தோனே,
அண்ணாமலை நாதா உள்ளம் கலந்தோடே சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம்
சிவலோகம் வருகிறதே.
முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவார வெம்மையாய் உன்னை காண்கிறேன். மிடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெம்மையாய் உன்னை காண்கிறேன். தீயனும் லிங்கம் ஜோதியில் தங்கும் பாய்ந்திடும் சுடராய் வான்வழி பொங்கும் அருணாச்சலா உன் கோலமே, அருணாச்சலா உன் கோலமே. தினந்தோறும் வர வேண்டும், தினம் காண வர வேண்டும், மலையான நாதனே அருள்வாயப்பா, மலையான நாதனே அருள்வாயப்பா.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் நிறைந்தோனே,
அண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் கலந்தோடே. சிவமயமாக சிவமயமாக தெரிகிறது, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாலும் அண்ணாமலையே, புவனங்களாலும் அண்ணாமலையே எனது விழிகளில் காணும் பொழுதிலே
காணும் பொழுதிலே
மாறிடுதே மாறிடுதே.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் நிறைந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் கலந்தோனே. பெருமையான இடத்துல சிவனை வணங்கினாலும் கூட நன்றி நன்றி. சிந்தை அடக்கி சிறுவனை காற்று கடைக்கு விந்தை அடக்கி வேள்வி செய்தார்கள். எதற்காக? உலக நலனிற்காக. அப்பேற்பட்ட பெருமையான இடத்திலே ஹலோ ஹலோ ஹலோ, ஆமா நல்லா ஏத்துனேன். என்னன்னு நாங்கள் ஒரு பக்கத்து ஒரு பகுதி
ஏத்துங்க, நாங்களும் புதுக்கோட்டையில இங்க வந்திருக்கோம்ல.
வந்து ஜெயிக்கிறதா என்ன? நாங்கள் வாட்டுக்கு அங்கேருந்து ஐநூறு கிலோமீட்டருக்கு அங்கே வந்துட்டு சும்மா அப்படியே போயிட்டோம்னா அப்புறம் எங்களை சொல்லுங்க சாமி.
மோகனாம்பாள் சோழபுரமா? சோழபுரம் தானே? Cholavaram Mohanambal Cholavaram K V T K V T avenue அன்பு குடும்பத்தின் சார்பாக ரூபாய் நூற்றி ஒன்று அன்பளிப்பாக வாரி வழங்குகிறார்கள். அன்பளிப்பை வாரி வழங்கிய மோகனாம்பாள் சோழவரம் அன்பு கேவிடி அவென்யூ அன்பு குடும்பத்தார்கள் எனது சார்பாக, எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு ஹலோ ஹலோ. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சாதனை இறைவா. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தம்மை நன்னெறி கொய்ப்பது வேதம் நான்கினுமோ மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. ஏ இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை,
இசைத்தமிழ் நீ செய்த அருள் சாதனை,
நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சாதனை. இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை. பசை வருமே பாண்டி நாட்டினிலே இறைவா. பசை வரும் பாண்டி நாட்டினிலே குழலின் மணவாளனி உனது வீட்டினிலே
வருமே பாண்டி நாட்டினிலே மணவாளனோ உனது வீட்டினிலே,
உயிர் மயக்கம் நாத பாட்டிலே,
உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே
வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, இசை தமிழ் செய்த
அரும் சாதனை.
சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ.
சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ.
பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை
மண் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை
பேசும் தமிழ் அழைக்கும் வாராது இருப்பதென்ன?
பேசும் தமிழ் அறிந்து வாராதிருப்பதென்ன?
இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. தாய்க்கொரு பலி நேர்ந்தால் மகன் கிள்ளையோ, அன்னை தமிழுக்கு பலி நேர்ந்தால் உமக்கில்லையோ.
தாய்க்கொரு பழி நேர்ந்தால் உமக்கில்லையோ, அல்லை தமிழுக்கு பழி நேர்ந்தால் உமக்கில்லையோ.
வேருக்கு நீர் ஊற்றி இறைக்கின்ற தலைவா, ஊருக்கு பலி நேர்ந்தால் உமக்கின்றி எமக்கில்லை, உமக்கின்றி எமக்கில்லை, உமக்கின்றி எமக்கில்லை. என்ன இல்லையா? உமக்கின்றி எமக்கில்லை. கழகத்திற்கு வழி கிடைக்குமா? சற்று மட்டும் கவனிப்போம். நாராயண ஆடாடாடா. ஆலோலம் சோ, ஆலோலம் சோ என்னது அழகான கானம், அற்புதமான கானம். கானத்தை கேட்டவுடன் எனக்கே கானம் பாருங்க ஆசை மனதில் ஏற்படுகின்றது பார்த்தால். ஆலோலம் பாடும் தென்றலே ஆகாயமும் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உண்ணுகின்ற தேனெடுத்து வா.
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை. ஆ, ஆ, ஓ, ஆ, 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 ஆ. ஏழேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை சேருவேன். ஆ, வேறாரும் நெருங்காமல் மனவாசல் தன்னை மூடுவேன். உருவானது நல்ல சிவரஞ்சனி, உனக்காகத்தான் இந்த கீதாஞ்சலி. ராகங்களில் ஆலாபனை, மோகங்களின் ஆராதனை, உடலுமோ மனமும் தொழுகும் பொழுதில் உருகுமோ. நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை, தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை, சிறகுகள் உடைந்ததடி, கோரதே நனைந்ததடி. உயிரே உயிரே. தத்தித்தா கரதக தரகடதம் தித்தா கரதக கரகடதம் தா கரதக கரகடதம் கரதக தரகடதம் தரகடதம் தஜம் தத நந்தத ரம் தத ஜம் தத நந்தத ஜம் தத. இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கிக் கொண்டேன் நானும்மா.
வலையில் விழுந்தவன மீட்க ஓடி வந்து மலையில் மாட்டிக்கொண்ட நானம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி பொழிவதில்லை இனிமே காணுவது விதி அம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த உள்ளத்திலே துவைத்து சிதைப்பது சதியம்மா. உடல்களை அழித்திட ஊருக்கு பலருண்டு பாரம்மா. உள்ளத்தை வெறித்திட பாரு எவருண்டு சொல்லம்மா.
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதம் மீட்டுகிறேன் வாராயோ. கடலும் கொதிக்கிறது, புயலும் அழைக்கிறது, படகை செலுத்துகிறேன் வாராயோ. என்னை இழந்த பின்னும் எரிய துடிக்க எனும் தீபம் போல மனம் அலைகிறது. என்னை இழந்த பின்னும் உன்னை காக்கவே இதயம் அரங்கமனை அழைக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது ஒரு முறை என்பேன், சாவது ஒரு முறை உனக்கென சாவது பெருமை என்பே. நானும் உந்தன்
உறவை
நாடி வந்த பறவை
தேடி வந்த வேலை
வேடன் செய்த லீலை,
தேடி வந்த வேலை
வேடன் செய்த லீலை
இறகுகள் உடைந்ததடி.
குருது ஏன் அணைந்ததடி உயிரே.
உயிரே.
இருக்கட்டும். என்ன சொல்லணும்? ஆமா, பால் வாங்கி கார்டு கொடுத்துறவங்க வந்து வாங்கிட்டு போகுமாறு அன்பு ஐயா கேட்டிருக்காங்க. எல்லாரும் வாங்க, வந்து வாங்கிட்டு போ. தானே கார்டு கொடுத்துறவங்களாம் வந்து வாங்கிட்டு போயிருங்க அவசியம். அதை விழா கமிட்டியாளர்கள் அழைக்கிறார்கள். தயவு கூர்ந்து பால் கார்டு, பால் கார்டு கார்டு ம் ஆ பெரியாள், மகரையாள், சகோடையாள், செங்கோடையாள் சொல்லக்கூடிய நால்வகையாளின் முஞ்ச மரமையான இனிமையான நாதம் கானகத்துக்குரன் நான் தான் என்பதை காட்டி.